Hello all, welcome to daily vlog channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, எப்படி வந்து வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக நெய் நெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப, நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நெய் வந்து வீட்டில் அது காய்ச்சினது தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே வந்து பால் குடிப்போம் வீட்டில். அதனால் வந்து அந்த பாலில் இருக்கிற ஆடை மட்டும் தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, நான் காட்டினேன் பார்த்தீங்களா மிக்சி, அந்த மிக்சி அந்த மிக்சியோட அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா, கீழே இருக்கிற அந்த பின், அந்த பர்டிகுலர் அதில் வச்சு தான் நம்ம வந்து இதை செய்ய முடியும். ஸோ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா கோல்டு வாட்டரில் வந்து நல்லா மிக்சிலே வந்து அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து வெண்ணெய் மட்டும் நல்லா திரண்டு வரும். அதை வந்து நம்ம அதையும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டரில் தான் எடுத்து போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வெண்ணெய் வந்து கையில் ஒட்டாமல் உங்களுக்கு வரும். ஃப்ரிட்ஜ் வாட்டர் இல்லாட்டி நம்ம வந்து டேப் வாட்டரை திறந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய ஐஸ் க்யூப் அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதில் போட்டிங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. ஸோ அந்த ஃப்ரிட்ஜு தண்ணியில் வந்து அப்படியே அது மேலே வந்து மிதக்கும். அந்த கூலிங்கான வாட்டர்னால கையில் வந்து ஒட்டாது. உங்களுக்கு வெண்ணெய் நல்லா சேர்ந்து வரும், எ எதுவுமே வேஸ்ட் ஆகாது அதிகமாக. இது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா பண்ணுவாங்க வீட்டில். ஃப்ரெஷ்ஷான நெய் எப்போவுமே செய்வாங்க. வாரத்தில் ஒருக்கா எப்படியும் காய்ச்சிருவாங்க. அதனால நான் வந்து சரி உங்களுக்கு இது ஒரு வீடியோ எடுத்து போடலாமேன்னு தான் வீடியோ எடுத்தேன். ஸோ இதோட டீட்டெயில்டான வீடியோ உங்களுக்கு வேணும், எப்படி பண்ணுறாங்க, மெஷர்மெண்ட்ஸு இல்லை ப்ராசஸ்ஸு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நான் வந்து சும்மா அவங்க செய்கிறப்ப நான் அப்படியே போய் வீடியோ எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் வீக்கு பால் வாங்கினதில் எடுத்து வச்ச வெண்ணெய். ஸோ இந்த வெண்ணெய் வந்து நல்லா அந்த வா தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த புளிப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் நெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக வெண்ணெய் வந்து நம்ம மிக்சியில் தான் அடித்து எடுப்பாங்க. முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் இந்த மத்து வச்சு கடைவாங்க. இப்போ மிக்சியில் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுனால மிக்சியில் தான் பண்ணுறாங்க. எப்பவுமே வெண்ணெய் காய்ச்சறப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்குவாங்க. இந்த முருங்கை இலை இருந்துச்சுன்னா அது சேர்ப்பாங்க. இது ரெண்டு தான் யூஸ்வலாக எப்பவுமே சேர்ப்பாங்க. ஸோ இன்னைக்கு முருங்கை இலை இல்லை, அதனால வெந்தயம் மட்டும். அந்த வெண்ணெய் வச்ச உடனே நம்ம போட்டுடணும் வெந்தயத்தை. அப்போ தான் அது கொதிச்சு வரப்போ அந்த வெந்தயத்தோட கசப்பு வந்து வராது. பட் நெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து வெண் இது சேர்த்துக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்து கலர் வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும், அதுக்குன்னு கருகக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். பட் உங்களுக்கு இதோட டீட்டெயில்டான வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.